என்ன சிவிலைசேஷன் இந்த சனாதன இந்து தர்மம். சனாதன ஹிந்து தர்மம் வாழ்க, அது செழித்தோங்கி இன்றும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் பாரதம் வாழ்க. சனாதன இந்து தர்மம் செழித்து ஓங்கி, பாரதம் செழித்தோங்கி, பாரதமும் இவ்வுலகமும் வாழ்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் மிக சாதாரணமாக வெர்டிக்கல் டைம் ஜோன்ஸ் மேல் உலகங்களுக்கும் கீழ் உலகங்களுக்கும் சென்று வந்தார்கள். அதனாலதான் நமக்கு ஏலியன்னே யாரும் கிடையாதுங்க. சில நாடுகள்ல வேற நாட்டுக்காரன் உள்ள வந்து அவனை ஏலியன்றாங்க. ஏய், நம்மளுக்கு ஏலியன்ற கான்செப்டே கிடையாதுங்கய்யா. இப்ப வேற மண்டலத்து வேற லோகத்து ஆளுங்க வந்தாதான் ஏலியன்னு சொல்றது ஒண்ணு போக, வேற நாட்டுக்காரன் இவங்க நாட்டுக்குள்ள வந்தாலும் ஏலியன்னு சொல்றாங்க பாருங்க. நம்ம கல்ச்சர்ல வேற நாடு மட்டும் இல்ல, வேற மண்டலத்துக்குள்ள இருந்து யாராவது வந்தாலுமே ஏலியனே கிடையாதுங்கய்யா. அதனாலதான் சொல்றேன் பாருங்க, மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹா பாந்தவா சிவபக்தாஸ்ச ஸ்வதேசோ புவனத்ரயம். kailasa ம்னா என்னன்னு அழகா ஒரு ஸ்லோகத்துல நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. மாதா பார்வதி, பிதா பரமசிவம், பரமசிவ பரம்பொருள், சிவபக்தர்கள் எல்லோருமே உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், புவனத்ரயங்கள் அனைத்தும் இருக்கும் மேலும் கீழும் புவனத்ரயம் முழுமையும் எங்கள் சொந்த நாடு ஸ்வதேசம்.